அனைத்து இந்துக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஒவ்வொரு உங்களுக்கு தெரிஞ்ச இந்துக்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
வணக்கம். வருகின்ற ஜூன் மாதம் 30/6/2024 அன்று காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை திருச்சி திருவானைக்காவல் விபூதி பிரகாரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுமங்கலி மகாலில் மாபெரும் ஆன்மீக விழா நடைபெற உள்ளது. ஓய்வு பெற்ற காவல்துறை தலைவர் திரு பொன்மாணிக்கவேல் IPS ஐயா அவர்கள் தலைமையில் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். சிவயோகி அனுகூல ராஜசேகர சுவாமிகள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் இந்து ராஜ்யத்துடைய தேசிய தலைவர் கேப்டன் பாஸ்கர் பேசுகிறேன். இந்த ஆன்மீக மாநாடு திருவானைக்காவலில் நடக்கக்கூடிய வருகிற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 30 ஜூன் அன்று நடக்கக்கூடிய ஆன்மீக இந்து மக்களின் ஒருங்கிணைப்பு மாநாடு என்று கூறலாம். இந்த மாநாடு நம்ம வாழ்க்கையில் மிகவும் இன்றியமையாதது, இந்துக்களுக்கு மிகவும் இன்றியமையாதது. ஏன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நாம் ஒன்று கூடியிருக்கோம். ஏன்னா இப்போ ஒரு உலக மகா வெற்றி மோடிஜி அவர்கள் அடைந்திருக்கிறார், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. யாருமே இதுக்கு ஈடு இணையற்ற வெற்றி. அதாவது இன்னைக்கு உலகத் தலைவர்கள் இன்னைக்கு G7 கூட ஒன்று கூடியிருந்தாங்க. அதில் ஒன்று கூடியிருக்கவங்க பூராமே அடுத்த வருடம் இதை மாதிரி ஒரு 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 கூட்டமைப்பில், ஒரு உலக கூட்டத்தில் வரும்போது இவர்களெல்லாம் மீண்டும் வருவார்கள் ஒரு கொஸ்டின். ஏன்னு சொன்னால் ஜோ பைடன்லேருந்து பிரான்சுடைய அதிபர்லேருந்து அத்தனை பேருமே அடுத்த எலெக்ஷனில் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள எலெக்ஷன் வரப்போகுது, அமெரிக்க தேர்தல் வரப்போகுது, எல்லாருமே மீண்டும் வருவார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா அவங்கெல்லாம் ஒரு தடவை தான் ஆட்சியில் வந்திருக்காங்க, அவங்களே திருப்பி வருவாங்கன்னு கேள்விக்குறி. ஆனால் நம்மளுடைய பாரத பிரதமர் மோடிஜி மூன்றாவது முறையாக வெற்றிகரமாக இப்போ தான் ஆட்சி அமைச்சு போயிருக்காங்க. ஆனால் இது சாதாரண வெற்றி இல்லை. என்னென்னு சொன்னால் ஒரு சட்டசபை தேர்தல் ஜெயித்தாலே நம்ம பெரிய விஷயமா எடுப்போம். பாராளுமன்ற தேர்தலில் ஜெயித்ததோடு சேர்த்து ஒரிசா, ஆந்திர பிரதேஷ், அருணாச்சல் பிரதேஷ் அனைத்து சட்டசபை, சிக்கிம் என அனைத்து சட்டசபையும் ஜெயிச்சு நம்ம போயிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எதிர்கட்சி அந்தஸ்து பார்லிமெண்ட்டில் இப்போ காங்கிரஸ் 100 சீட்டு கூட எடுக்க முடியாமல் அடைஞ்சிருச்சுன்னு சொல்லி சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்க, சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் ராஜ்யசபாவில் அவங்க எதிர்கட்சியுடைய அந்தஸ்தை இழக்கிறாங்க. ஏன்னா எல்லா ஸ்டேட்டுமே போச்சு. அவங்க ராஜஸ்தான்லேருந்து, மத்திய பிரதேசிலேருந்து, குஜராத்லேருந்து ஏகப்பட்ட ஸ்டேட்டில் அவங்க பிரதிநிதித்துவமே இல்லாததுனால ஏன்னா அவங்களுடைய எதிர்கட்சி அந்தஸ்தை ராஜஸ்தான் இழக்கிறாங்க. இந்த மாதிரி மிகப்பெரிய மகா வெற்றியை பெற்றிருந்தாலும் எதிர்கட்சிகள் ஒன்றுமே இல்லாமல் சும்மா கூ கூன்னு சொல்லி பொய்யா பேசி ஒரு கூக்குரலை கூட்டி இன்னைக்கு இந்த அளவுக்கு பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரே ஒரு மணிப்பூரில் ஒரு 2 பேர் பாதிக்கப்பட்டாங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. பாதிக்கப்பட்டதுக்கு இந்தியா பூரா தூக்கிட்டாங்க. ஆயிஷான்ற குழந்தை காஷ்மீரில் பாதிக்கப்பட்டதுக்கு இந்தியா பூரா அசைச்சு எடுத்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம ஊரில் 50-60 பேர் செத்து போன விழுந்தா கூட நம்மளுடைய சரியான கட்டமைப்புகள், நம்மளுடைய பலகீனமான அணுகுமுறை இருக்கிறதுனால நம்ம ஒன்றுமே செய்ய முடியல. அந்த மாதிரி தான் இருக்கும், மிகவும் பலகீனமாக இருக்கும். அப்போ பலகீனப்பட்டது வேறு யாரும் இல்லைங்க, அவங்கெல்லாம் மீண்டும் கொண்டு வந்து நீ ஒரு சீட்டு கூட கொடுக்கலைன்னா கூட அவங்கெல்லாம் ஆட்சி பொறுப்பில் உட்கார வச்சுட்டாங்க வட இந்திய இந்துக்கள். ஆனால் தமிழக இந்துக்கள் மட்டும்தான் நம்ம மிகவும் என்னை வார்த்தையில் திட்டுறதுக்கு கயவர்களாக நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதாவது இந்துக்கள் நடுநிலை நக்கிகள்னு சொல்லி இந்த சரியாக ஒர்க் பண்ணா, அதாவது இந்துக்களாக இருந்தும் சரியான முறையில் உணர்வோட்டத்தோடு இல்லாதவங்க நம்ம திட்டுவோம். அவங்கள திட்டாதீங்கங்க. எப்போவுமே இந்த 5லிருந்து 15% தான் வந்து ஆதியிலிருந்து என்றைக்குமே அந்த உண்மையான உணர்வாளர்களாக இந்தியாவில் இருந்திருக்காங்க. அந்த வகையில் தான் நீங்களும் நானும் இருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்மளுமே இன்றைக்கி சரியான முறையில் சோரம் போனது மாதிரி இன்றைக்கி சரியாக ஒர்க் பண்ணுறதுல வார்த்தைகள் மட்டும், அதுவும் இந்த நம்மளுக்கு வாட்ஸ்அப் இது கிடச்சி போச்சு, யூடியூப் கிடச்சி போச்சு. அதில் யூடியூப்பில் 2 வீடியோவை பார்த்தோமா, வாட்ஸ்அப்பில் 2 மெசேஜை போட்டோமா, எனக்கு இன்றைக்கி நம்மளோட தேச கடமை முடிஞ்சு போச்சுன்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கிறோம். இல்லைங்க, ஒர்க் பண்ணி ஆகணும். நம்ம காலையிலேருந்து அவன் என்ன நெரட்டி கொடுக்குறாங்க. காலையில் எந்திரிச்சோன்னா மோடியை திட்ட ஆரம்பிக்கிறான். இது என்னன்னாலும் சரி, இந்த இதில் தான் கள்ளக்குறிச்சியில் தான் விட்டு வச்சாங்க மோடிஜி நால தான் இந்த கள்ளக்குறிச்சியில் சாராயம் குடித்தாங்க, இல்லைன்னா அதையும் சொல்லிடுவாங்க. என்ன நடந்தாலும் மோடிஜி தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்ட ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நம்ம அப்படிலாம் எடுத்து சொல்கிறதில்ல. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஒரு இடத்துல பஸ்ஸு வரலையா, ஐயோ இந்த கவர்மெண்ட்டு தான் காரணம், ஐயோ இது ஒரு இடத்துல தண்ணி வரலையா, நீ உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டதில் இதுதான் காரணம், ஒரு இடத்துல ரோட்டில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்களா, இந்த சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, இந்த கவர்மெண்ட்டு தான் காரணம். பேசுங்க, வாயை திறந்தால் தான் உங்களுக்கு என்னங்க இருக்குது. எல்லாமே இந்த தமிழக இந்துக்கள், அதுவும் இந்துத்துவவாதிகள், நம்ம சொல்கிறோம்ல தேசியவாதிகள்னு சொல்லி, நம்மளுடைய அந்த உண்மத்தனம் அசையாதத்தனம் தான் இன்றைக்கி ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். என்ன அதாவது நம்மளுக்கு அண்ணாமலைன்றது மாதிரி ஒரு அற்புதமான தலைவர் கிடச்சிருக்காரு. இன்றைக்கி ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கிடச்சிருக்காரு. ஆனால் இதெல்லாம் எதுவுமே இல்லாத கர்நாடகாவும் ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவும் ஏன் கேரளா கூட அதிகபட்ச ஓட்டுகளை கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஓட்டு கூட நம்ம கொடுக்கல. ஏங்க இன்றைக்கி மோடி சிக்கலில் மாட்டியிருக்கிறது இந்த தமிழக இந்துக்கள்னால தாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் 40 சீட்டு நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா அவன் வாங்கியிருக்கிற 230 சீட்டுங்க இந்த இண்டி கூட்டணி எல்லாரும் சேர்த்து அதில் 40 கழிச்சிருங்க, 190 தான். மம்தா பானர்ஜி எல்லாம் இன்க்ளூடு பண்ணி அப்போ இந்த 40 நீங்கள் நாம் பெற தவறினோம். அதுதான் இன்றைக்கி வந்து அத்தனை இதுக்கும் இந்துக்களுடைய அடித்துவத்தையே நீ ஆட்டிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. ஏன்னா உலக நாட்டில் பூராமே அதாவது யூகே, ஸ்வீடன் இந்த மாதிரி எல்லா நாடுகள்லையுமே ஒன்றும் இல்லை. அவன் ரோஹிங்கியா உள்ளே போய் உட்காந்து அவன் குழந்தைய குட்டியை பெற்று போட்டுக்கிட்டு இருக்கான். போட்டு ஆட்சி பூராமே அவங்க கை மாறிக்கிட்டு இருக்கு. அவன் இது கிறிஸ்டின் கையில் இல்லை, ஆட்சி பூரா கையில் மாறிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் யூரோப் பூராமே அசைஞ்சு போய் கிடக்கு, என்ன செய்யறதுன்னு சொல்லி. ஏன்னா எல்லாரும் வரட்டும் வரட்டும் யாருனாலும் குடியிருக்கட்டும்னு சொல்லி கொஞ்சம் விட்டு கொடுத்து போனதுனால அவங்க இன்றைக்கி அவ்வளோ பாதிப்பில் இருக்காங்க. அதே சூழலில் தள்ளுவதற்கு நீங்கள் தமிழக இந்துக்கள் இந்தியாவை தள்ளுறதுக்கு நம்மளும் காரணமாக இருக்கும். இந்துத்துவத்துடைய ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு நம்ம ஒரு காரணமாக இருக்கும். என்னங்க அப்படி என்னங்க நம்ம ஆமாங்க, உலக நாடு இந்துத்துவத்துடைய ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு நம்ம ஒரு காரணமாக இருக்கும். என்னங்க அப்படி என்னங்க நம்ம ஆமாங்க, உலக நாடு பூரா அங்கே அமெரிக்காவோட மண்ணுக்குள்ளே தோண்டினாலும் சரி, இந்தோனேசியாவில் தோண்டினாலும் சரி, இல்லை அரேபியாவில் தோண்டினாலும் சரி, எங்கே தோண்டினாலும் பூமிக்குள்ளேருந்து பிள்ளையார் சிலையும் நம்ம சிவன் சிலையும் தான் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ உலக நாடு பூரா பரவி இருந்த மதம் இன்னைக்கு எல்லாமே, அதாவது இந்த இந்தோனேசியா இழந்தோம், ஆப்கானிஸ்தான் இழந்தோம், பர்மா இழந்தோம், எல்லாமே ஷாமா, சுமித்ரா தீவுகள் அனைத்தை இழந்து, பாகிஸ்தான், பங்களாதேஷ் அனைத்தையுமே இழந்து எப்படி நம்ம விடுதலை புலிகள் சுற்றி வளைக்கப்பட்டு முள்ளிவாய்க்காலில் 2 கிலோமீட்டருக்குள்ளே, முதல்ல 200 கிலோமீட்டருக்குள்ளே இருக்காங்க அப்படின்னு சொன்னது இருக்க இருக்க குறி கடைசியில் 2 கிலோமீட்டருக்குள்ளே சுற்றி வளைக்கப்பட்டது போல் இன்னைக்கு ஒரு சின்ன இந்திய பகுதியில் அதுலேயும் பல பேர் அதாவது இரண்டரை கலந்து இன்னைக்கு இந்தியா ஒரு அதாவது ஒரு பிடிக்குள்ளே வந்துருச்சு. அந்த மாதிரி உள்ள நிலமையில. ஆனால் இது யார் எது தமிழ்நாடுன்றது இன்னைக்கு சும்மா அந்த கிறுக்கு பெரியார் மண் சொல்லியிருப்பாங்க. இது இந்துக்களின் மண் மட்டுமல்ல, இது உலக இந்துக்களின் தலைநகர். நீங்கள் திவ்ய தேசம் திவ்ய பிரதேசம் சொல்லி நீங்கள் இதில் கூகுளில் போடுங்க, போட்டு தேடி பாருங்கள். மொத்தம் 289 திவ்ய தேசத்தில் அதாவது 2 வந்து வானத்தில் இருக்கான், 12 வந்து இந்தியாவுக்கு வெளிநாட்டில் இருக்கான், ஏறத்தாழ 30 வந்து வடநாட்டில் இருக்கான், 248 வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்கு. அப்போ அவ்வளவு அப்போதான் உலக இந்துக்களுக்கே இங்கே தான் கோவில்களும் கோபுரங்களும் எப்படி ஏங்க அந்த ஒவ்வொரு கோபுரங்களும் ஒவ்வொரு கோவில்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டுங்க கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு அரசர்களும் ஒவ்வொரு மனிதர்களும் அவங்களுடைய ஆயுள் காலத்தையே கொடுத்து எந்த ஃபெசிலிட்டிஸ் இல்லாமல் கட்டி நம்மளை ஏன் அப்படி கட்டி வச்சுட்டு போனாங்க? நம்ம பின்னாடி வர்ற சந்ததிகள் பெர்மனண்ட்டாக நல்லபடியாக வாழ்ந்து நல்லபடியாக நம்முடைய கலாச்சாரப்படி வாழட்டும் அப்படின்னு சொல்லி தான் கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. ஆனால் நம்ம எதுவுமே கணக்கில்லை. என் கூட பிறந்த அண்ணனை அடித்தா கூட நான் திரும்பி பார்க்க மாட்டேன். ஏன்னா அவர் தான் நினைக்கிறாங்க அவருக்கெல்லாம் நல்லா வேணுங்க, அவர் தான் சேட்டைக்காரருங்க அப்படின்னு திரும்பி பார்க்காம போயிடுவேன். என் மேலே கை வச்சா மட்டும் தான் ஐயோ எனக்கு வந்தால் தான் பிரச்சனை, அடுத்தவனுக்கு வந்தால் எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரே ஒரு உண்மைத்தத்தனம். அதனால தாங்க நம்ம இது இன்னைக்கு இல்லை, இது 1000 ஆண்டு காலமாக இது நம்முடைய ரத்தத்திலேயே இந்துக்கூடிய பலகீனம், இது வேற வழியும் இல்லை. ஏன்னா வெளிநாட்டிலிருந்து வந்தவங்க எந்த படையெடுப்புமே 3000லேருந்து 30,000க்கு உட்பட்டது தான். ஆனால் அந்த நேரத்தில் இந்தியாவுக்குள்ள 30 கோடி மக்கள் இந்தியாவுக்குள்ளே இருக்கத்தான் செஞ்சாங்க. ஆனால் இந்த 30 கோடி அந்த 3000 வெளிநாட்டிலேருந்து வந்து ஆண்டுட்டு போயிட்டாங்க. எல்லாத்துக்குமே எனக்கு நானும் என் பிள்ளை குட்டி என் குடும்பம் இது மட்டும்தான் வேணும்னு நினச்சிட்டு வாழ்கிறது. அப்புறம் எதுவுமே இல்லாமல் போயிடுது. அப்போ இன்னைக்கு மொத்த சூழ்ந்துள்ளது இதுக்கு இந்த தமிழகத்தில் உள்ள இந்துக்களும் அதுவும் இந்துத்துவவாதிகள்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, நம்ம தான் முழு காரணம். உழைப்பதற்கு நாம் இன்னும் இறங்கலை. அதனால் வாங்குங்க, இன்னும் ஒரு 2 வருஷம் இருக்குங்க. முழுமையாக ஒவ்வொரு நிமிடம் அதுக்கு ஒருங்கிணைக்கணும். அதுக்கு முத்தாய்ப்பாக வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை 30 ஜூன் அன்று வரக்கூடிய இந்த ஆன்மீக விழாவில் நம்ம எல்லாரும் ஒன்று கூடணும். நம்ம போனது ஐயோ எனக்கு கைக்கு காசு இல்லை, என்னங்க திருச்சிக்கு போகிறதுக்கு காசு இல்லையா, என்ன அங்கே என்ன நம்ம என்ட்ரன்ஸ் கட்டணும், 5000 ரூபா பில்லு டிக்கெட் போட்டிருக்காங்களா? அவன் ஓட்டு போடுறதுக்கு ஃபாரின்லேருந்து வந்து ஓட்டு போடுறதுக்கு மாற்று மதத்தினர் வந்து குடும்பத்தோடு வந்து ஃப்ளைட் டிக்கெட் எடுத்து வந்து ஓட்டு போட்டு போனாங்க. நம்மால் வீட்டில் இருந்துக்கிட்டே 30% தாங்க ஓட்டு போட்டது. டோட்டல் 60%, 30% இவன் மாற்று மதத்தினர் 30%, 60% தான். இவன் நான் 80% இருக்கேன், 90% இருக்கேன்னு சொல்லிட்டு 30% ஓட்டு போட்டு வீட்டில் படுத்துக்கிட்டாங்க. பாக்கியெல்லாம் 100க்கு 70% ஓட்டு போடாமல் வீட்டில் படுத்ததுடைய காரணம் தான் இந்த வீழ்ச்சி. அதனால் ஏன்னா இந்த இந்துத்துவவாதிகள் ஒவ்வொரு ஆளையும் தட்டி ஓட்டு போட வைக்கலை, போ ஓட்டு போடுன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னால் வெக்கம். கூட பிறந்தவன்ட்ட சொல்ல முடியாது, அண்ணன் தம்பிகிட்ட சொல்ல முடியாது, அக்கா அவங்க தங்கச்சிகிட்ட சொல்ல முடியாது, மாமே மச்சன்கிட்ட சொல்ல முடியாது. சொன்னால் வெக்கமாகி போயிடும். வாட்ஸ்அப்புக்குள்ளே 2 மெசேஜ் போட்டால் இவர் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அண்ணாமலை ஆட்சியை பிடிச்சிருவார்.
இறங்குங்க. இன்னைக்கு வர்றீங்கல்ல, ஒவ்வொரு பேரும் 10 பேரை ஆர்கனைஸ் பண்ணிட்டு வாங்க. ஒவ்வொரு இந்துவும் பெறப்பட்டு வாங்க. திருவானைக்காவலே குலுங்க வேண்டும் அந்த அளவுக்கு. இது ஆரம்ப கட்ட ஒரு கடமைங்க. வாங்க, என்ன செய்யறது? நம்ம உள்ள பழகினமாக இருந்துச்சுன்னா, நம்ம ஊனமாக இருந்துச்சுன்னா நம்ம விட்டு கழுத்தை அறுத்துற முடியும். அதை மாதிரி தான் எல்லாரும் நம்ம இனம் பூராமல் இப்படி பலகீனமாக இருக்குது, ஊனமுற்று இருக்குது. சரி, இந்த ஊனமுற்றதை உருவாக்குவோம். ஊனமுற்ற அணியுடைய ஒரு உலக அணியாக உருவாக்குவோம். உருவாக்கி நம்ம வந்து எல்லாரும் ஒன்று திரள்வோம். முதல்ல அவர் பொன்மாணிக்கவேல் ஐயா நல்லா சொன்னார், கூப்பிட்டா ஒரு மணி நேரத்தில் வந்து நிற்கணும் எந்த இடத்துலையும். குயிக் ரியாக்ஷன் ஃபோர்ஸ்னுவாங்க, என்ன QRTன்னு போலீஸு மிலிட்ரியிலாம். அந்த குயிக் ரியாக்டிங் டீமாக நம்ம முதல்ல மாறுவோம். ஃபஸ்ட்டு எல்லாரும் ஒவ்வொரு பேரும் 100 பேருக்கு சமம்னு சொல்லி இறங்குங்க களத்தில். இதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது. ஒவ்வொரு இந்து ராஜ்ய உறுப்பினர் ஒவ்வொரு ஆளும் ஆளுக்கு 10 பேர். மற்றவன் அவன் ஒர்க் பண்ணுவேன், இவன் ஒர்க் பண்ணுவேன், பிஜேபிக்காரன் ஒர்க் பண்ணுவேன், யாரும் ஒர்க் பண்ண வேணாம், நம்ம ஒர்க் பண்ணுவோங்க. வாருங்கள், அனைவரும் இறங்குவோம். ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு இந்துக்களும் இந்துன்னு சொல்லி நெத்தியில் துண்ணூறு பூசுறையா இறங்கு. உனக்காக ஒன்றும் இல்லைங்க. உங்களுடைய குலதெய்வம் நம்மளை ஒன்றுன்னு சொல்லி ஆச்சுன்னா நம்ம குலதெய்வம் தலகாத்து நிற்குன்னு சொல்லி சொல்கிறீங்களா, அந்த குலதெய்வத்தை காப்பாற்றுறதுக்காக. ஆனால் இந்துத்துவத்துக்கு ஒன்றும் இன்றைக்கி ஆபத்து இல்லை. இங்கே பாதிக்கப்பட்டுச்சுன்னா அங்கே வந்து ஸ்பெயின்லையும் ரஷ்யாவிலையும் என்ன யூரோப்லையும் அங்கங்கே உருவாகிக்கிட்டு இருக்கு. அவன் ஸ்ரீராமா ஹரே கிருஷ்ணான்னு சொல்லி அவன் பாட்டு பாட்டு அவன் போயிட்டு இருக்கான். அவன் ராம்னு கூட சரியாக சொல்ல தெரியாது. ஆனால் அவன் இந்துத்துவத்தில் மாறிக்கிட்டு இருக்கான். ஆனால் அவன் மாறினா, ஆனால் உங்கள் கையிலிருந்து இந்துத்துவம் போயிருங்க. நம்ம கலாச்சாரத்தை இங்கே உருவாக்கி கொடுத்த இந்துத்துவம் கையில் இருந்து நழுவிடும். அங்கே இந்துத்துவம் தன்னை உருவாக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். ஆனால் பல ரூபத்தில் போய்கிட்டு இருக்கும். நம்மளுக்கும் நம்முடைய கலாச்சாரத்துக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் நம்முடைய முன்னோர் இவ்வளோ அற்புதமான ஒரு கடுமையான உழைப்பை போட்டு போனாங்கல்ல, அது காணாம போயிடும். அதுக்காக இறங்குங்க, நம்ம குலதெய்வத்தை காப்பாற்றுவதற்காக இறங்குங்க. உங்களை எல்லாரையும் இருகரம் கூப்பி வேண்டிக் கொள்கிறேன். ஒவ்வொரு பேரும் 10 எந்த ஃபெசிலிட்டிஸ் இல்லாமல் கட்டி நம்ம ஏன் அப்படி கட்டி வச்சுட்டு போனாங்க? நம்ம பின்னாடி வர சந்ததிகள் பெர்மனண்ட்டாக நல்லபடியாக வாழ்ந்து நல்லபடியாக நம்முடைய கலாச்சாரப்படி வாழட்டும் அப்படின்னு சொல்லி தான் கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. ஆனால் நம்ம எதுவுமே கணக்கில்லை. என் கூட பிறந்த அண்ணனை அடித்தா கூட நான் திரும்பி பார்க்க மாட்டேன். ஏன்னா அவர் தான் நினைக்கிறாங்க அவருக்கெல்லாம் நல்லா வேணுங்க, அவர் தான் சேட்டைக்காரருங்க அப்படின்னு திரும்பி பார்க்காம போயிடுவேன். என் மேலே கை வச்சா மட்டும் நான் ஐயோ எனக்கு வந்தால் தான் பிரச்சனை, அடுத்தவனுக்கு வந்தால் எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரே ஒரு உண்மைத்தனம். அதனால தாங்க நம்ம இது இன்னைக்கு இல்லை, இது 1000 ஆண்டு காலமாக இது நம்மளுடைய ரத்தத்திலேயே இந்துக்கூடிய பலகீனம். இது வேற வழியும் இல்லை. ஏன்னா வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க எந்த படையெடுப்புமே 3000லேருந்து 30,000க்கு உட்பட்டது தான். ஆனால் அந்த நேரத்தில் இந்தியாவுக்குள்ள 30 கோடி மக்கள் இந்தியாவுக்குள்ளே இருக்கத்தான் செஞ்சாங்க. ஆனால் இந்த 30 கோடி அந்த 3000 வெளிநாட்டிலேருந்து வந்து ஆண்டுட்டு போயிட்டாங்க. எல்லாத்துக்குமே எனக்கு நானும் என் பிள்ளை குட்டி என் குடும்பம் இது மட்டும்தான் வேணும்னு நினச்சிட்டு வாழ்கிறது. அப்புறம் எதுவுமே இல்லாமல் போயிடும். அப்போ இன்னைக்கு மொத்த சூழ்ந்துள்ளது இதுக்கு இந்த தமிழகத்தில் உள்ள இந்துக்களும் அதுவும் இந்துத்துவவாதிகள்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, நம்ம தான் முழு காரணம். உழைப்பதற்கு நாம் இன்னும் இறங்கலை. அதனால் வாங்குங்க, இன்னும் ஒரு 2 வருஷம் இருக்குங்க. முழுமையாக ஒவ்வொரு நிமிடமும் அதுக்கு ஒருங்கிணைக்கணும். அதுக்கு முத்தாய்ப்பாக வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை 30 ஜூன் அன்று வரக்கூடிய இந்த ஆன்மீக விழாவில் நம்ம எல்லாரும் ஒன்று கூடணும். நம்ம போனது ஐயோ எனக்கு கைக்கு காசு இல்லை, என்னங்க திருச்சிக்கு போகிறதுக்கு காசு இல்லையா, என்ன அங்கே என்ன நம்ம என்ட்ரன்ஸ் கட்டணும், 5000 ரூபா பில்லு டிக்கெட் போட்டிருக்காங்களா? அவன் ஓட்டு போடுறதுக்கு ஃபாரின்லேருந்து வந்து ஓட்டு போடுறதுக்கு மாற்று மதத்தினர் வந்து குடும்பத்தோடு வந்து ஃப்ளைட் டிக்கெட் எடுத்து வந்து ஓட்டு போட்டு போனாங்க. நம்மால் வீட்டில் இருந்துக்கிட்டே 30% தாங்க ஓட்டு போட்டது. டோட்டல் 60%, 30% இவன் மாற்று மதத்தினர் 30%, 60% தான். இவன் நான் 80% இருக்கேன், 90% இருக்கேன்னு சொல்லிட்டு 30% ஓட்டு போட்டு வீட்டில் படுத்துக்கிட்டாங்க. பாக்கியெல்லாம் 100க்கு 70% ஓட்டு போடாமல் வீட்டில் படுத்ததுடைய காரணம் தான் இந்த வீழ்ச்சி. அதனால் ஏன்னா இந்த இந்துத்துவவாதிகள் ஒவ்வொரு ஆளையும் தட்டி ஓட்டு போட வைக்கலை. போ ஓட்டு போடுன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னால் வெக்கம். கூட பிறந்தவன்ட்ட சொல்ல முடியாது, அண்ணன் தம்பிகிட்ட சொல்ல முடியாது, அக்கா அவங்க தங்கச்சிகிட்ட சொல்ல முடியாது, மாமே மச்சன்கிட்ட சொல்ல முடியாது. சொன்னால் வெக்கமாகி போயிடும். வாட்ஸ்அப்புக்குள்ளே 2 மெசேஜ் போட்டால் இவர் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அண்ணாமலை ஆட்சியை பிடிச்சிருவார். இறங்குங்க. இன்னைக்கு வர்றீங்கல்ல, ஒவ்வொரு பேரும் 10 பேரை ஆர்கனைஸ் பண்ணிட்டு வாங்க. ஒவ்வொரு இந்துவும் பெறட்டுவாங்க. திருவானைக்காவலே குலுங்க வேண்டும் அந்த அளவுக்கு. இது ஆரம்ப கட்ட ஒரு கடமைங்க. வாங்க, என்ன செய்யறது? நம்ம உள்ள பழகினமாக இருந்துச்சுன்னா, நம்ம ஊனமாக இருந்துச்சுன்னா நம்ம விட்டு கழுத்தை அறுத்துற முடியும். அதை மாதிரி தான் எல்லாரும் நம்ம இனம் பூராமல் இப்படி பலகீனமாக இருக்குது, ஊனமுற்று இருக்குது. சரி, இந்த ஊனமுற்றதை உருவாக்குவோம். ஊனமுற்ற அணியுடைய ஒரு உலக அணியாக உருவாக்குவோம். உருவாக்கி நம்ம வந்து எல்லாரும் ஒன்று திரள்வோம். முதல்ல அவர் பொன் மாணிக்கவேல் ஐயா நல்லா சொன்னார், கூப்பிட்டா 1 மணி நேரத்தில் வந்து நிற்கணும் எந்த இடத்துலையும்.
குயிக் ரியாக்ஷன் ஃபோர்ஸ்னுவாங்க, என்ன QRTன்னு வாங்க போலீஸு மிலிட்ரியிலாம். அந்த குயிக் ரியாக்டிங் டீமாக நம்ம முதல்ல மாறுவோம். ஃபஸ்ட்டு எல்லோரும் ஒவ்வொரு பேரும் 100 பேருக்கு சமம்னு சொல்லி இறங்குங்க களத்தில். இதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது. ஒவ்வொரு இந்து ராஜ்ய உறுப்பினர் ஒவ்வொரு ஆளும் ஆளுக்கு 10 பேர். மற்றவன் அவன் ஒர்க் பண்ணுவேன், இவன் ஒர்க் பண்ணுவேன், பிஜேபிக்காரன் ஒர்க் பண்ணுவேன், யாரும் ஒர்க் பண்ண வேணாம், நம்ம ஒர்க் பண்ணுவோங்க. வாருங்கள், அனைவரும் இறங்குவோம். ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு இந்துக்களும் இந்துன்னு சொல்லி நெத்தியில் துண்ணூறு பூசுறையா இறங்கு. உனக்காக ஒன்றும் இல்லைங்க. உங்களுடைய குலதெய்வம் நம்மளை ஒன்றுன்னு சொல்லி ஆச்சுன்னா நம்ம குலதெய்வம் தலகாத்து நிற்குன்னு சொல்லி சொல்கிறீங்களா, அந்த குலதெய்வத்தை காப்பாற்றுறதுக்காக. ஆனால் இந்துத்துவத்துக்கு ஒன்றும் இன்றைக்கி ஆபத்து இல்லை. இங்கே பாதிக்கப்பட்டுச்சுன்னா அங்கே வந்து ஸ்பெயின்லையும் ரஷ்யாவிலையும் என்ன யூரோப்லையும் அங்கங்கே உருவாகிக்கிட்டு இருக்கு. அவன் ஸ்ரீராமா ஹரே கிருஷ்ணான்னு சொல்லி அவன் பாட்டு பாட்டு அவன் போயிட்டு இருக்கான். அவன் ராம்னு கூட சரியாக சொல்ல தெரியாது. ஆனால் அவன் இந்துத்துவத்தில் மாறிக்கிட்டு இருக்கான். ஆனால் அவன் மாறினா, ஆனால் உங்கள் கையிலிருந்து இந்துத்துவம் போயிருங்க. நம்ம கலாச்சாரத்தை இங்கே உருவாக்கி கொடுத்த இந்துத்துவம் கையில் இருந்து நழுவிடும். அங்கே இந்துத்துவம் தன்னை உருவாக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். ஆனால் பல ரூபத்தில் போய்கிட்டு இருக்கும். நம்மளுக்கும் நம்முடைய கலாச்சாரத்துக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் நம்முடைய முன்னோர் இவ்வளோ அற்புதமான ஒரு கடுமையான உழைப்பை போட்டு போனாங்கல்ல, அது காணாம போயிடும். அதுக்காக இறங்குங்க, நம்ம குலதெய்வத்தை காப்பாற்றுவதற்காக இறங்குங்க. உங்களை எல்லாரையும் இருகரம் கூப்பி வேண்டிக் கொள்கிறேன். ஒவ்வொரு பேரும் 10 பேரோட ஆர்கனைஸ் பண்ணுங்க. இன்னும் 3 நாள் 4 நாள் இருக்கு. வாருங்கள், சந்திப்போம் திருவானைக்காவலில். ஐயா பொன் மாணிக்கவேல் ஐயா எவ்வளோ அற்புதமாக ஐஜி இறங்கியிருக்காங்க. எப்படி அவங்களுடைய ஆர்வம், நம்ம அந்த சிறை திருவில் எந்த வித ஒத்துழைப்பும் இல்லாமல் கார் பார்க்கில் ஒரு யாருமே ஆஃபீஸ் கூட கொடுக்க மாட்டாங்க. கார் பார்க்கில் சேர போட்டு உட்காந்துட்டு எதுக்காகங்க? என்ன இல்லை, இவ்வளோ ராகுல் காந்தி எல்லாம் ஒன்றுமே இல்லாமல் இவ்வளோ வரைக்கும் பொய்யா பேசி 8500 ரூபா எதுக்குங்க இவ்வளோ ஓட்டு விழுந்துச்சு அவங்களுக்கு? ஜெயிக்கலை. ஆனால் இந்த ஓட்டுமே என்னன்னா பொய் பேசி 8500 ஓட்டு, 8500 ரூபா மாதம் தருவீங்க, 1000 ரூபாய்க்கே இவ்வளோ வரைக்கும் சோரம் போயிட்டாங்க தமிழ்நாட்டில் உள்ளவங்க. என்ன அங்கே 8500 ரூபா ஒவ்வொருத்தரும் கொடுக்கணும்னா ஒவ்வொரு பொம்பளை என்ன நினைப்பாங்க, ஐயோ நான் வீட்டில் இருந்த மணிக்கு என் கஷ்டம் தீருமே அப்படின்னு சொல்லி ஓட்டை போட்டு வந்துட்டாங்க. பொய் அவன் கொடுக்க முடியாது. ஆனால் பொய் என்ன, நம்ம தான் ஆட்சிக்கு வர முடியாதுல்ல, என்ன வேணாலும் நம்ம பொய்யை பேசிட்டு நம்ம ஓட்டை வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு ஒரு பொய். இன்றைக்கி இன்னும் ஆபத்து சூழ்கிறது. இங்கிட்டு சீமாண்டு வாயில திறந்தாலே இங்கிட்டு ஆமக்கிறேன்னு வேணாம், இங்கிட்டு பிள்ளை ரோட்டில் போகிற பிள்ளைகளுக்கெல்லாம் நான் அதாவது தண்ணீர் தொட்டி உருவாக்கி குடிப்பேன், எல்லாம் குளிக்கட்டும் அப்படின்னு அங்கிட்டு எல்லாருக்கும் வீடை கொடுத்தீங்கன்னா இங்கே வாயில் போகிற போக்கில் பொய்யா பேசிட்டு போகிறேன்னா என்னங்க பேச முடியாது.
இங்கிட்டு விஜய் சார் டோப்பாக தான் வைக்கிற, அந்த கள்ளக்குறிச்சிக்கு வர்ற, அப்போ உருப்படியான நார்மலான மனுஷன் மாதிரி வா, அதையும் வந்து நீ என்ன இந்த டோப்பா தான், இதுதான் ஒரு மனுஷனுக்கு அழகா? இப்படி ஒரு அசிங்கமான ஒரு பொய்மையான உலகம் நம்மளை சுற்றி வளைத்து கொண்டிருக்கிறது. எங்கள் பொய்யே தலைவிரிச்சு ஆடுது. அப்போ உண்மை எந்த அளவுக்குங்க நீங்கள் உயரமாக இருக்கணும்? வாங்குங்க, இந்த தெய்வத்தின் பெயரால் ஒருங்கிணைவோம். திருவானைக்காவல் ஒவ்வொரு ஆளும் தனியாக இல்லை, 10 பேரோட போவோம். ஓ வாய் திறந்து சொல்லுங்க, வெக்கத்தை விடுங்க. வணக்கம், கேப்டன் பாஸ்கர். சந்திப்போம் திருவானைக்காவலில்.
ஐயா அவர்களுடைய தலைமையில் ஒரு மாபெரும் ஆன்மீக ஒருங்கிணைப்பு விழா நடைபெற இருக்கின்றது. அது சம்பந்தமாக இன்னைக்கு மண்டபத்தை பார்வையிடுவதற்காகவும் எங்களுக்கு பல ஆலோசனை வழங்குவதற்காகவும் ஐயா வந்திருக்காங்க. ஐயா ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லுங்கள்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். கண்டிப்பாக எல்லாரும் வரணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் கோயில் சம்பந்தப்பட்டது, தெய்வ விக்கிரகங்கள், கோயில் சொத்துக்கள் காப்பப்பட்டது. இதில் அரசியல் அமைப்புகளை முன்னாடியெல்லாம் சேர்க்கல, அரசியல் அமைப்புகளும் சேர்த்து வரணும். அரசியலமைப்பு கோயில் சம்பந்தப்பட்டதாக இருந்துச்சுன்னா உறுதியாக இருந்து கலந்துக்கிடணும். என்ன காரணம்னா, தமிழ்நாட்டில் இந்துக்களும் அது சைவ வைணவர்கள் இருக்கக்கூடிய இந்துக்கள் வந்து ஒற்றுமை வந்து உடஞ்சி தொங்குது. இதுக்கு மேலே எனக்கு வார்த்தை இல்லை, உடஞ்சி தொங்குது. இதுகளை ஒருங்கிணைச்சு கொண்டு வரணும். ஒருங்கிணைச்சு கொண்டு வந்தால் தான் யுனைடெட் we stand together. அப்படி இல்லைன்னா we will perish, நம்ம அழிஞ்சிருவோம். ஸோ அந்த கணக்கில் எல்லாரும் வரணும், செலவை பார்க்கக்கூடாது, அவங்கவுங்க வந்து கலந்துக்கணும். முக்கியமான அமைப்புகள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ராஜசேகர் ஐயா வந்து 10 நிமிஷம் டைம் கொடுக்குறாங்க பேசுகிறதுக்கு. பேசி முடித்த பிறகு 5 நிமிஷம் உரையாடல், அதுக்கடுத்து அடுத்தவங்க போவாங்க. இதே மண்டபத்தில் தான் வச்சுருக்கோம். இந்த மண்டபம் எங்கே இருக்குன்னா திருவானைக்காவல் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. மேலே விபூதி பிரகாரம் அப்படி சொல்கிற இடத்துல சுமங்கலி மண்டபம், ஸ்ரீ ஸ்ரீ சுமங்கலி மண்டபம், அந்த திருமண மகாலில் தான் இந்த விழா நடக்குது. விழாவோட தேதி வந்து 30ஆம் தேதி இந்த மாதம் ஞாயிற்றுக்கிழமை.
ஆமாம்,
ஞாயிற்றுக்கிழமைனால வசதியாக இருக்கும், எல்லாரும் வந்துட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். பிரஸ்காரங்க ஊடகங்களில் எல்லாரும் வாங்க, கேள்விகளை கேளுங்க. எப்படி ஒருங்கிணைப்பில் நோக்கமே ஒருங்கிணைக்கிறது, இந்த ஒருங்கிணைப்பை இன்னும் எவ்வளோ ஸ்ட்ரெங்தன் பண்ணி வலுப்படுத்துறது எப்படி? கருத்து வேறுபாடுகள் எல்லா இயக்கத்துக்கும் இருக்கும். அந்த கருத்து வேறுபாடெல்லாம் புறந்தள்ளிட்டு பிரச்சனைன்னு வரப்போகும்போது நோக்கங்கள் ஒன்றா இருக்கும்போது எல்லாம் ஒன்றா வரணும். ஒரே நாளில் கூப்பிட்டோம், பெக் அண்ட் கால் சொல்லுவாங்க, மாதிரி கூப்பிட்டாங்கன்னா அடுத்த ஒரு மணி நேரத்தில் எல்லாரும் அசம்பிள் ஆகணும். அதுக்காக தான் இந்த கூட்டம். இது இங்கே ஆரம்பிச்சிருக்கோம் திருச்சிக்கு. 2 மாதத்துக்கு முன்னாடி இதில் பொள்ளாச்சியில் போட்டிருந்தோம். இந்த கூட்டத்துக்கு எல்லாரும் வரணும். வந்து அவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து எப்படி இதை ஒற்றுமையை வெளிப்படுத்துறதுக்கு எப்படிலாம் சேர்த்துக்கலாம், இன்னும் வேறு வழிகள்லாம் என்னென்ன இருக்குங்க அவங்களுடைய கருத்தை சொல்லணும். சந்தி இந்த விழாவை வெற்றிகரமாக சிறப்பிக்குமாறு எல்லாரையும் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
மெய்யன்பர்களே வணக்கம். வருகின்ற ஜூன் மாதம் 30/6/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று திருச்சி திருவானைக்காவல் மேல விபூதி பிரகாரம் ஸ்ரீ சுமங்கலி மகாலில் ஓய்வு பெற்ற காவல்துறை தலைவர் திரு பொன். மாணிக்கவேல் IPS ஐயா அவர்கள் தலைமையில் மாபெரும் ஆன்மீக விழா நடைபெற உள்ளது. அது சமயம் சித்தர்களும் சிவனடியார்களும் ஸ்ரீ ராம பக்தர்களும் ஓம் சக்தி மன்றத்தினரும் சன்மார்க்க சங்கத்தினரும் மற்றும் முருக பக்தர்கள், ஐயப்ப பக்தர்கள், சமய சான்றோர்கள், ஆதீனங்கள், மடாதிபதிகள், இந்து கோயில் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், சட்ட வல்லுநர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கோயிலையும் கோயில் சொத்துக்களையும் பாதுகாப்பது குறித்து, களவு போன தெய்வ விக்கிரகங்களை மீட்பது குறித்தும் விவாதித்து விரிவான தீர்வு காண்பதற்கான ஆலோசனைகள் வழங்கப்பட உள்ளது. மேலும் கோயில்களில் கட்டணமில்லா தரிசனத்தை கட்டாயமாக்கவும், விளக்கெரியாத கோயில்களில் விளக்கேற்றவும், புதைந்து போன கோயில்களை புதுப்பிக்கவும், தேரோட்டம் காணாத வீதிகளில் தேரோடச் செய்யவும், திறக்காத கோயில்களை திறந்து திருவிழாக்கள் நடத்தவும், தூர்ந்து கிடக்கும் திருக்குளங்களை சீர்பெறச் செய்யவும் வாருங்கள் இந்து சொந்தங்களே, ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். நம் கோயில் நம் உரிமை. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.
அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.